ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும், நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மூவேளை மன்றாட்டு. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். அவரும் தூய ஆவியாரால் கருவுற்றார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவு கூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன்வருவோம். திருப்பாடல் 100. அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
மூவொரு கடவுளின் பெருவிழா. தந்தையே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், ஆவியே இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம் சரணம் சரணமென இந்த காலை நேரத்தில் மூவொரு கடவுளை புகழ்ந்து பாடுவோம். தந்தையே இறைவா சரணம், தந்தையே இறைவா சரணம், தந்தையே இறைவா சரணம், தந்தையே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், ஆவியே இறைவா சரணம், ஆவியே இறைவா சரணம், ஆவியே இறைவா சரணம், ஆவியே இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம்,
சரணம் சரணம் சரணம். தந்தையே இறைவா சரணம். இயேசுவே இறைவா சரணம். ஆவியே இறைவா சரணம்.
அருள்வாக்கு. திருத்தூதரான புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் 12ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 4 முதல் 6 வரை. அருள் கொடைகள் பல வகையுண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. திருத்தொண்டுகளும் பல வகையுண்டு, ஆனால் ஆண்டவர் ஒருவரே. செயல்பாடுகள் பல வகையுண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. சிறுமறுமொழி. போற்றுதற்குரிய கடவுளே, உமக்கே புகழ்ச்சியும் மாட்சியும் உரித்தாகுக. போற்றுதற்குரிய கடவுளே, உமக்கே புகழ்ச்சியும் மாட்சியும் உரித்தாகுக. உமக்கே என்றும் நன்றியும் உரித்தாகுக. போற்றுதற்குரிய கடவுளே, உமக்கே புகழ்ச்சியும் மாட்சியும் உரித்தாகுக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. போற்றுதற்குரிய கடவுளே, உமக்கே புகழ்ச்சியும் மாட்சியும் உரித்தாகுக. சக்கரியாவின் பாடல். முன்மொழி. அனைத்தையும் படைத்தாளும் தூய பிளவுபடாததுமான மூவொரு கடவுள் இன்றும் என்றும் முடிவில்லா காலத்திற்கும் போற்றப்படுவாராக. சக்கரியாவின் பாடல்.
இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
அனைத்தையும் படைத்தாளும் தூய பிளவுபடாததுமான மூவொரு கடவுள் இன்றும் என்றும் முடிவில்லா காலத்திற்கும் போற்றப்படுவாராக. மன்றாட்டுகள். புனிதமான இக்காலை வேளையில் பெருமகிழ்வுடன் தந்தை, மகன், தூய ஆவியாரை போற்றி மாட்சிப்படுத்தி மன்றாடுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. தூய தந்தையே, உமக்கு முன் நாங்கள் ஒன்றுமில்லை. தூய ஆவியாரை எங்களிடம் அனுப்பும்படியாக உம்மிடம் இறைஞ்சி வேண்டுகின்றோம். அவர் எங்கள் வலுக்குறைவில் எங்களை திடப்படுத்தி உமது திருமுன் எங்களுக்காக பரிந்து பேசுவாராக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. கடவுளின் மகனே, தேற்றுகிறவரை உமது திரு அவைக்கு அனுப்பும்படி தந்தையிடம் வேண்டினீர். உண்மையின் ஆவியார் எப்பொழுதும் எங்களோடு தங்குவாராக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. தூய ஆவியாரே வாரும், உம்முடைய கனிகளை எங்களுக்கு மிகுதியாக தந்தருளும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு இவற்றை கொண்டவர்களாக எங்களை உருவாக்கியருளும். எங்களுக்கு நேர்மை, பொறுமை, சாந்தம், நம்பிக்கை, நன்னயம், அடக்கம், கற்பு ஆகியவற்றையும் தந்தருளும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. எல்லாம் வல்ல தந்தையே, உம் மகனின் ஆவியாரை எங்கள் இதயங்களுக்குள் அனுப்பினீர். நாங்கள் கிறிஸ்துவோடு உம் உரிமையாளர்களும் உடன் உரிமையாளர்களும் ஆகும்படியாக உம் தூய ஆவியால் எம்மை நிரப்பியருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தந்தையிடமிருந்து புறப்படும் துணையாளரை உமக்கு சாட்சியாக நீர் அனுப்பினீர். மனிதருக்கு முன் எங்களையும் உமது சாட்சிகளாய் உருவாக்கியருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உரித்தாகுக. நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுக்களையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இறைவேண்டல் செய்ய, ஜெபிக்க, தந்தையிடம் மன்றாட. அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
விண்ணகத்தில் வாழும் எங்கள் அன்பு தந்தையே, உமது நாமம் வாழ்கவே, உமது அரசு வருகவே, உமது சித்தம் விண்ணகம் போல் மண்ணில் ஆகுக. வாழ்க வாழ்க வாழ்கவே வானக தந்தை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அவர் ஆட்சி என்றும் வாழ்கவே. எமது உணவை அனுதினமும் எமக்கு தாருமே, எமக்கு தீமை செய்தவரை யாம் பொறுப்பது போலவே எமது பாவம் யாவற்றையும் பொறுத்தருள்வீரே. வாழ்க வாழ்க வாழ்கவே வானக தந்தை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அவர் ஆட்சி என்றும் வாழ்கவே. எம்மை தொடர்ந்து வாட்டிடும் சோதனைகளை கண்ணுணரச் செய்யுமே, வெல்ல வலிமை தாருமே, தீங்கனைத்திலிருந்து எம்மை காத்தருள்வீரே. வாழ்க வாழ்க வாழ்கவே வானக தந்தை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அவர் ஆட்சி என்றும் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே வானக தந்தை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அவர் ஆட்சி என்றும் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. கடவுளாகிய எங்கள் தந்தையே, உண்மையின் வார்த்தையானவரையும் எங்களை தூய்மையாக்கும் ஆவியாரையும் உலகிற்கு அனுப்பி உமது மேலான வியத்தகு மறைபொருளை மனிதருக்கு வெளிப்படுத்தினீர்.
உண்மை, நம்பிக்கை இவை கற்பிப்பது போல் மாட்சியில் மூவரும் என்றும் உள்ளனர் என்பதையும் மேன்மையில் மாபெரும் ஒரே கடவுளாய் இருக்கிறீர் என்பதையும் மனதில் கொண்டு உம்மில் நம்பிக்கை கொள்ளவும் உம்மை வழிபடவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில், அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.